எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய itk app 2.0வில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து new வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து எத்தனை பேர் வந்து டவுன்லோட் பண்ணீங்கன்னு தெரில. டவுன்லோட் பண்ணிங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணும்போது itk 2.0 எடுக்கிறவங்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வருகை பதிவேடு வந்து pink கலரில் காட்டப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐடிகேக்கு நான் வந்து 2.0க்கு செலக்ட் ஆகிருக்குனா இல்லையா அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா itk ஆப்பை வந்து update பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். யார் யார் itk class எடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் வருகை பதிவேடு, மாணவர் சேர்க்கை இது ரெண்டுமே pink கலரில் காட்டப்பட்டிருக்கும். இவங்க வந்து செலக்டட் வாலண்டியர்ஸ், இவங்க வந்து கிளாஸ் எடுக்கலாம். ஸோ வந்து கிளாஸ் எடுக்காதவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வருகை பதிவேடு, மாணவர் சேர்க்கை இது ரெண்டு ஆப்ஷனும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் itk 2.0க்கு செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் யாருக்கிட்டேயுமே எந்த விஷயத்தையும் நீங்கள் கேட்க தேவையில்ல. நீங்கள் itk ஆப்பை வந்து update பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் 2.0க்கு செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ வந்து இதை வந்து நீங்கள் உடனே update பண்ணி நீங்கள் 2.0க்கு செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையான்னு பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.